லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாச பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது நாள் பதிவேற்றம். திருமங்கையாழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய மூணாவது பாசுரம், எட்நூத்தி தொண்ணூற்றி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கோட்டியூர் பாசுரத்திலே இது மூணாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் விண்ணவர் தமக்கிரை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்த உலகேழும் உண்டு உமிழ்ந்தான் துள்ளுநீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் உந்தி வந்தசை தெள்ளுநீர் புறவில் திருக்கோட்டியூரானே. ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு வடிவமாக நிறமாக பெருமாள் இருக்கிறார். கிருதயுகம் என்பது வெளுத்த நிறை நிறத்தோடு இருக்கக்கூடிய யுகம். கரியான் என்பது கலியுகத்திலே பெருமாள் தன்னுடைய நிறமாக கருமைத்தன்மையை கொண்டிருக்கிறான். கருப்பு தான் அவனுடைய இயல்பான நிறம். துவாரப துவாபர யுகத்திலே நீலமணி நிறம் போல் இருக்கிறவன், விண்ணவர்களுக்கெல்லாம் தெய்வமானவன், நித்திய சூரிகளுக்கு நிர்வாகன் அவனே, எல்லோராலும் மேம்பட்டவன். அப்படி இருந்தும் எனக்கு தன் அழகை காட்டி தந்தவனும் பிரளய காலத்திலே சப்த உலகங்களையும் தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து காத்து பிறகு வெளிப்படுத்தினமான சர்வேஸ்வரன் கொந்தளிக்கின்ற அலைகளால் சாமரை திரள்களையும் சந்தன மரங்களையும் இழுத்து கொண்டு வந்து துள்ளி பிரவகிக்கின்ற தெளிந்த நீரையுடைய சுற்றுப்புறங்களோடு கூடின திருக்கோட்டியூருள் இருக்கிறான் என்று சொல்கிறார். ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு நிறத்தை கொள்வன். கிருதயுகம் சத்வகுணம் நிறைந்தவர்களால் இருந்ததனாலே சுத்தமான வெள்ளை நிறத்திலே வெள்ளி நிறத்திலே இருந்தான். அவர்களுக்கு பால் போன்ற வெண்ணிறத்தை கொண்டிருந்தான். அதே நிறம்தான் இங்கு வெள்ளியான் என்று அனுசி அனுசந்திக்கிறார்கள். கலியுகத்திலே எந்த நிறம் கொண்டாலும் ஈடுபாடு இல்லாது இருப்பதனாலே இயற்கையான கரிய நிறத்தையே கொண்டுள்ளவன். அந்த நிறமே இங்கு கரியான் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. துவாபர யுகத்திலே பசுமை நிறத்தை கொள்வான். அந்த யுக தர்மத்தின்படி எல்லோரும் சாத்வீகமாக இருப்பவர்களாகவும் வேதங்களிலும் அனுஷ்டானங்களிலும் சிறந்தவர்களாக இருப்பதனாலும் மணி நிற வண்ணனாக இருக்கிறான். அயர்வர அமர்களது அதிபதியாக இருக்கக்கூடியவன், சர்வ சமஸ்பரனாக இருக்கக்கூடியவன், எனக்கு வைத்த கண் வாங்குவனவனை தன்னுடைய வைத்த கண் வாங்குவனாதபடி தன்னுடைய வடிவை காட்டி அருள்கிறான். உலகங்களெல்லாம் ஒரு பிரளய காலத்திலே தன்னுடைய திருவயிற்றிலே வைத்திருந்து பின்னர் உமிழ்ந்தவன் இதோ திருக்கோட்டியூரில் சந்நிதியனாயிருக்கிறான். சாமரை கற்றை சந்தன வருஷம் முதலிய சீரிய பொருள்களை கொழித்து கொண்டு பிரவகிக்கிற மணிமுத்தாறு அருகே விளங்க பெற்றதாம் இந்த தலம் என்று திருக்கோஷ்டியூர் அருகிலே மணிமுத்தாறு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய பாசுரம். இந்த பாசுரம் யுகந்தோறும் ஒவ்வேறு நிறத்தில் இருப்பவன் கலியுகத்தில் தன்னுடைய சொந்த நிறமான கருப்பு நிறத்தில் இருந்து அருள்பாலிக்கிறான். அவன் எந்த நிறத்தை கொண்டிருந்தாலும் அவனோடு ஈடுபாடு கொள்பவர்கள் இல்லாதிருப்ப காரணத்தினால் கரிய நிறமாகவும் இருக்கிறான். எல்லோரையும் காத்து ரட்சிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எல்லோருக்கும் முதன்மையாக முதன்மையானவனாக இருக்கிறான். பிரளய காலத்திலே இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய திருவயிற்றில் வைத்திருந்து பின்னர் மீண்டும் உமிழ்ந்தவனாக இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கிற ஊர் இந்த திருக்கோஷ்டியூர் என்று சொன்ன மூணாவது பாசுரம் எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். வெள்ளியான் கரியான் மணி நிற வண்ணன் விண்ணவர் தமக்கிரை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டு உமிழ்ந்தான். துள்ளி நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் முந்தி வந்தசை தெள்ளி நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்த நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.